மேலவாணியங்குடி அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் வியாழக்கிழமை சிறப்பு இரவு ஆரத்தி நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் மேலவாணியங்குடி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று அருள்மிகு ஸ்ரீ சீரடி சாய்பாபா திருக்கோவில் வியாழக்கிழமை திருநாளினை முன்னிட்டு இரவு அலங்கார ஆரத்திகள் நடைபெற்றன. முன்னதாக சாய்பாபாவுக்கு வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து பாபாவுக்கு தீபதூப ஆராதனை காண்பித்து உதிரி பூக்களை கொண்டு அர்ச்சனைகள் செய்யப்பட்டன. பின்னர் ஒரு முகம், 3 முகம் மற்றும் 5 முகம் கொண்ட தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதனையடுத்து விநாயக பெருமானுக்கு தீபாராதனை காண்பித்து சாய்பாபாவுக்கு உபசேவைகள் செய்து நைவேத்தியம் நடந்தன. நிறைவாக சாய்பாபாவுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சாய்பாபாவை வழிபட்டனர். சிவகங்கை ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி திருக்கோவிலில் முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் அகல்விளக்கு பூஜை செய்து வழிபாடு செய்தனர். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விசாலாட்சி அம்பாள் சமேத ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி திருக்கோவிலில் முருகப்பெருமான் உற்சவ விழாவினை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் அகல் விளக்கு தீபமேற்றி பூஜை செய்தனர். முன்னதாக கோவில் மண்டபத்தில் உற்சவர் முருகப்பெருமானை சர்வ அலங்காரத்தில் எழுந்தருளை செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் நேர்த்தியாக அமர்ந்து தாமரை பூவில் அகல்விளக்கு தீபமேற்றி கணபதி பூஜையுடன் அகல்விளக்கு பூஜையை செய்தனர். தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் திருமந்திரங்கள் கூற உதிரி புஷ்பங்களால் அகல்விளக்கு அர்ச்சனைகள் செய்து வழிபாடு செய்தனர். நிறைவாக முருகப்பெருமானுக்கு தீபதூப ஆராதனை காண்பித்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டனர். செஞ்சி பீரங்கிமேடு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் அன்னாபிஷேக விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பீரங்கிமேடு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு அபித குஜாம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஐப்பசி மாத அன்னாபிஷேக விழாவில் 108 கிலோ அன்னம் கொண்டு இனிப்பு பலகாரங்கள், காய்கறிகள், பழங்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் அருணாச்சலேஸ்வரர் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். செஞ்சி அருள்மிகு அபித குஜாம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வரர் ஆலயத்தில் அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஐப்பசி மாத அன்னாபிஷேக விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் பால், தயிர், சந்தனம், தேன், இளநீர், கரும்புச்சாறு, விபூதி என பல்வேறு வகையான வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகங்கள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அன்னம், இனிப்பு பலகாரங்கள், காய்கறிகள், பழங்கள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டு ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார்.
சிவனின் மீது அன்ன அபிஷேகம் செய்யப்பட்ட அன்னத்தை பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. பக்தர்கள் குழந்தையின்மை, திருமண தடை நீக்கம் மற்றும் பிணியும் தீராத நோய்களை தீர்த்து வைக்கும் அருள் பிரசாதத்தை பெற்று பக்தர்கள் பயபக்தியுடன் சாப்பிட்டனர். இக்கோவிலில் பக்தர்கள் வேண்டுதல் அனைத்தும் நடைபெறுகிறது என்கிற நம்பிக்கையில் அன்னத்தை பெற்று வணங்கினர். மேலும் அதனைத் தொடர்ந்து மீண்டும் அபிஷேக ஆராதனையில் அலங்கார ரூபத்தில் அருணாச்சலேஸ்வரர் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்நிகழ்ச்சியில் செஞ்சி மற்றும் சுற்றுப்புற கிராம பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தரிசனம் செய்ய வந்த பக்தர்கள் அனைவருக்கும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே சாத்தனூரில் திருமந்திரம் அருளிய திருமூலர் கோவிலில் திருமூல நாயனார் குரு பூஜை அபிஷேக ஆராதனைகளுடன் நடந்தது. தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே சாத்தனூர் கிராமத்தில் திருமந்திர நூல் அருளிய திருமூல நாயனார் கோவில் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற சித்தர் கோவில்களில் ஒன்றானதாக இருக்கக்கூடிய இக்கோவிலில் உள்ள திருமூல நாயனார் குரு பூஜையினை முன்னிட்டு சிறப்பு ஹோமங்களும் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் கொண்ட கலசங்கள் மங்கள வாத்தியங்களுடன் புறப்பட்டு கோவிலின் மூலவரான திருமூல நாயனாருக்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து திருமந்திர முற்றோதலும் திருமந்திர ஆன்மீக சொற்பொழிவும் திருமூல நாயனாருக்கு சிறப்பு மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனையும் பின்னர் பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் பேரூர் ஆதீன கட்டளை தம்பிரான் சுவாமிகள், இந்திய பண்பாட்டு அமைப்பு நிறுவனர் கண்ணனடிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை காவிரி துலாக்கட்ட தீர்த்தவாரியை முன்னிட்டு 200 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். காலை முதலே காவிரியில் பக்தர்கள் அதிக அளவில் நீராடி வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் காவிரி ஆற்றை மையப்படுத்தி அனைத்து கோவில்களிலும் ஐப்பசி மாதம் நடைபெறும் துலா உற்சவம் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். மயிலாடுதுறை காவிரி கரையில் மாயூரநாதர் ஆலயம், வதானேஸ்வரர் ஆலயம், ஐயாரப்பர் ஆலயம், புனிகேஸ்வரர் ஆலயம், காசி விஸ்வநாதர் ஆலயம், தெப்பக்குளம் விஸ்வநாதர் ஆலயம், படித்துறை விஸ்வநாதர் ஆலயம் உள்ளிட்ட சிவாலயங்கள், 108 வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான பரிமள ரங்கநாதர் ஆலயம் ஆகியவற்றில் ஐப்பசி மாதம் கடைசி 10 நாட்கள் கொடியேற்றத்துடன் விழா நடைபெறுவது வழக்கம். திருத்தேர் உற்சவம், திருக்கல்யாணம், தீர்த்தவாரி நிகழ்ச்சிகள் நடைபெறும். இந்த ஆண்டு ஆலயங்களில் கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான காவிரி தீர்த்தவாரி இன்று மதியம் 1:30 மணிக்கு நடைபெறுகிறது. அப்போது ஆற்றின் இரு கரைகளிலும் அனைத்து ஆலயங்களிலிருந்து சுவாமி அம்பாள் மற்றும் பஞ்சமூர்த்திகள் பக்தர்களுக்கு காட்சியளித்து தீர்த்தவாரி நடைபெறுவது வழக்கம். இதற்காக இன்று மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் புனித நீராட வருகை தந்துள்ளனர். மதியம் 1:30 மணிக்கு 10,000க்கும் அதிகமான பக்தர்கள் ஒரே இடத்தில் நீராடுவார்கள் என்பதால் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது.
மயிலாடுதுறை காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஜி ஸ்டாலின் தலைமையில் 3 டிஎஸ்பிக்கள், 6 இன்ஸ்பெக்டர்கள், 13 சப் இன்ஸ்பெக்டர்கள், உள்ளூர் போலீசார் 86 பேர், தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மை குழுமத்தைச் சேர்ந்த 20 காவல்துறையினர் மற்றும் 200 பேர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாடு தீயணைப்பு மீட்புப் படையினர் ரப்பர் படகுகளில் ஆழமான பகுதிகளில் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளனர். காவிரி ஆற்றில் காலை முதலே மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்துள்ள பக்தர்கள் புனித நீராடி வருகின்றனர். இதனால் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. 32 இடங்களில் காவல்துறையினர் கண்காணிப்பு கேமரா பொருத்தி கண்காணிப்பு பணியை தீவிரப்படுத்தியுள்ளனர். மானாமதுரை ஸ்ரீ சோமநாதர் திருக்கோவிலில் ஐப்பசி மாத பிரதோஷ திருநாள் ரிஷப வாகனத்தில் பவனி வந்த உற்சவ தெய்வங்கள். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை நகரில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்பாள் சமேத ஸ்ரீ சோமநாதர் சுவாமி திருக்கோவிலில் ஐப்பசி மாத பிரதோஷ திருநாளினை முன்னிட்டு ரிஷப வாகனத்தில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். முன்னதாக வெள்ளி ரிஷப வாகனத்தில் ஸ்ரீ ஆனந்தவள்ளி அம்பாள் ஸ்ரீ சோமநாத சுவாமி சர்வ அலங்காரத்தில் எழுந்துருளை செய்து தீபதூப ஆராதனை காண்பித்து சிறப்பு பூஜைகளை நடத்தி கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டன. பின்னர் மங்கள வாத்தியங்கள், சங்குகள், உடுக்கைகள் முழங்க கோவில் உள்பிரகாரத்தில் 3 முறை வலம் வந்தனர். ஏராளமான பக்தர்கள் ஓம் நமச்சிவாய மந்திரங்கள் கூறி சுவாமியுடன் சுற்றி வலம் வந்து நந்தியம் பெருமான் சுவாமி அம்பாளை வழிபாடு செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த கருங்குழி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் பிருந்தாவனத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமி பூஜையை முன்னிட்டு யோக பிரவேசம் செய்து பூட்டிய அறையில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக தவத்தில் அமர்ந்திருக்கும் கருங்குழி பிருந்தாவன் சித்தர் யோகி ரகோத்தமா பக்தர்களை சந்திக்கும் 127வது பௌர்ணமி தரிசனம் நடைபெற்றது. காலை 11 மணிக்கு ஞானலிங்கத்திற்கு ஐப்பசி பௌர்ணமியையொட்டி அன்னாபிஷேக விழா நடைபெற்றது. 12 மணிக்கு சேஷ பீடத்தில் தியானத்தில் அமர்ந்திருந்த சித்தருக்கு பக்தர்கள் தங்கள் திருக்கரங்களால் ஓம் நமச்சிவாய மந்திர உச்சாடனையுடன் அபிஷேகம் செய்து சித்தரின் அருளாசி பெற்றனர். அதனைத் தொடர்ந்து மக்கள் சுபிஷமுடன் வாழ ஞானலிங்கத்திற்கு பூஜை செய்யப்பட்டு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் பிருந்தாவனத்தில் யாகம் வளர்த்து சத்யநாராயண பூஜை செய்து மகா தீபாராதனையை சித்தர் பக்தர்களுக்கு காண்பித்தார். இவ்விழாவில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சித்தரிடம் அருளாசி பெற்றனர். இந்நிகழ்ச்சி ஏற்பாட்டினை யோகி ரகோத்தமா சுவாமிகள் அறக்கட்டளையின் முதன்மை அறங்காவலர் ஏழுமலை தாசன் தலைமையில் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் நிர்வாக அறங்காவலர் ஆர். துளசிங்கம் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள் T. Kannan, K. R. Suresh, V. Kamalakannan, வழக்கறிஞர் சுரேஷ், பி. பரந்தாமன் முன்னிலையில் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஐப்பசி பௌர்ணமி அன்னபூரணி நாயகனுக்கு அன்னத்தால் அபிஷேகம், திரளான பக்தர்கள் வழிபாடு. சிவபெருமான் அபிஷேக பிரியர். ஐப்பசி மாத பௌர்ணமியில் நடைபெறும் அன்னாபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். சிவபெருமானே அன்னமாக மாறியிருக்கிறார் என்கிறது புராணங்கள். உலகில் வாழும் அனைத்து உயிர்களின் ஜீவநாடி அன்னம். ஒருவேளை உணவில்லாவிட்டாலும் உடல் சோர்வடையும், மூளை சரியாக வேலை செய்யாமல் தடுமாறும். அன்னம்தான் ஜீவன் என்கிறது சாஸ்திரம். உலகில் வாழும் மானிடர்களுக்கு மட்டுமல்ல, இவ்வுலக வாழ்வை நீத்தவர்களுக்கும் பிண்டமாக அன்னம் அளிக்கப்படுகிறது. இதையெல்லாம் நினைவு கூர்ந்து துலா மாதமான ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று சிவலிங்கத்திற்கு அன்னாபிஷேகம் செய்யப்படுகிறது. அனைத்து சிவாலயங்களிலும் நடைபெறும் அன்னாபிஷேகத்தினை தரிசிப்பவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அன்னத்திற்கு பஞ்சமில்லை என்பது பெரியோர் வாக்கு. அந்த வகையில் திருநெல்வேலி தாமிரபரணி நதிக்கரை வண்ணார்பேட்டையில் அமைந்துள்ள அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் அருள் தரும் உண்ணாமலை அம்பாள் திருக்கோவிலில் இன்று காலை அன்னாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக அதிகாலையில் நடை திறக்கப்பட்டு காலை சந்திகள் நடைபெற்றன. பகலில் மூலவருக்கு மாப்பொடி, மஞ்சள், திரவியம், பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், இளநீர், பன்னீர், விபூதி மற்றும் சந்தனம் போன்ற 16 வகையான பொருட்களை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. தொடர்ந்து அன்னாபிஷேகம் நடைபெற்று காய், கனி, அன்ன அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். நிறைவாக நட்சத்திர ஆரத்தி, கும்ப ஆரத்தி மற்றும் பஞ்சத்தட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. அன்னாபிஷேகம் செய்யப்பட்ட அன்னத்தை 5% நீரில் வாழும் ஜீவராசிகளுக்கும், 5% பூமியின் கீழ் வாழும் ஜீவராசிகளுக்கும், 5% கால்நடைகளுக்கும், 5% பறவைகளுக்குமாக பகிர்ந்தளிக்கப்படுகிறது. மீதமுள்ள அன்னம் சாம்பார் மற்றும் காய்கறிகளுடன் கலந்து பிரசாதமாக பக்தர்களுக்கு அளிக்கப்பட்டது.
மயிலம் அடுத்த பெரும்பாக்கத்தில் வீற்றிருக்கும் ஸ்ரீ மங்களாம்பிகை உடனுரை மகாலிங்கேஸ்வரர் கோவிலில் ஐப்பசி மாத அன்னாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரும்பாக்கம் கிராமம் ஸ்ரீ மங்களாம்பிகை உடனுரை மகாலிங்கேஸ்வரர் ஆலய அன்னாபிஷேக விழாவினை முன்னிட்டு மூலவர்கள் ஸ்ரீ மங்களாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரருக்கு பால், தயிர், சந்தனம், தேன், பன்னீர் மற்றும் பல்வேறு வகையான அபிஷேக பொடிகள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மங்களாம்பிகை மதுரை மீனாட்சி அம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து மதுரை மீனாட்சி அம்மனாக காட்சியளித்த ஸ்ரீ மங்களாம்பிகை அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் அன்னாபிஷேகத்தை முன்னிட்டு மூலவர் மகாலிங்கேஸ்வரர் பல்வேறு வகையான காய்கறிகள் மற்றும் அன்னத்தால் செய்யப்பட்ட சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ஸ்ரீ மகாலிங்கேஸ்வரருக்கு பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பௌர்ணமி நாளை முன்னிட்டு கொல்லிமலை அரபலீஸ்வரர் ஆலயத்தில் கோரக்கர் சித்தரின் 6ஆம் ஆண்டு குரு பூஜை, 108 வலம்புரி சங்கு பூஜை, பால்குட அபிஷேகம், ஏராளமான சிவனடியார்கள், சிவன் பக்தர்கள் பங்கேற்பு. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் பிரசித்தி பெற்ற அரபலீஸ்வரர் சிவன் ஆலயம் உள்ளது. இங்கு வருடந்தோறும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி ஆகிய தினங்களில் அபிஷேகம் மற்றும் பூஜைகள் நடைபெறுவது வழக்கம். அதேபோல இன்று பௌர்ணமி நாளினை முன்னிட்டு இன்று கோரக்கர் சித்தர் 6ஆம் ஆண்டு குரு பூஜையை முன்னிட்டு 108 வலம்புரி சங்கு பூஜை காலையில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து யாக குண்டம் விழா பூஜை நடைபெற்றது. இதில் 108 மந்திரங்கள் சிறுமியர்கள், சிவனடியார்கள் பங்கேற்க சிற்றம்பலம் மற்றும் சிவன் பக்தி பஜனை பாடல்கள் பாடப்பட்டன. இதனைத் தொடர்ந்து பெரிய கோவிலில் இருந்து 100க்கும் மேற்பட்ட பெண்கள் பால்குடம் எடுத்து வந்து அரபலீஸ்வரர் கோவிலை சுற்றி வழிபட்டு பின்னர் கோரக்கர் சித்தர் தியான மண்டபத்தில் சுவாமிக்கு அபிஷேகம், அர்ச்சனை செய்யப்பட்டு அலங்காரத்தில் அருள்பாலிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிவனடியார்கள், சாதுக்கள், சித்தர்கள், சிவன் பக்தர்கள், பொதுமக்கள் ஆகியோர் பங்கேற்றனர். பக்தர்களுக்கு காலை மாலை அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. குறிப்பாக கொல்லிமலை மலைவாழ் பெண்கள் விரதமிருந்து பால்குடம் எடுத்து வந்து தாலி வரம், குழந்தை வரம், இயற்கை செழிக்க சிவனை வழிபட்டது குறிப்பிடத்தக்கது.